Hey guys, welcome to P V. ஐயோ bro. Hello guys, welcome to P V S Gaming channel. நம்ம இந்த வீடியோல என்னடா பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, எனக்கும் பிவிஎஸ் ப்ரோக்கும் ஒன் விசஸ் ஒன் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு பேக் டு ஃபார்மோட வந்திருக்கேன். இந்த மேட்ச்ல நான் ஜெயிப்பனா இல்ல பிவிஎஸ் ஜெயிப்பாரா? திக் திக் திகில்
ஐயோ. என்னடா கண்ணு வச்சிருக்க டேய், கேவலமா இருக்குடா டேய்.
ப்ரோ, வாங்க ப்ரோ. நம்ம தான் நம்ம தான்.
என்னது ப்ரோ? இது வந்து நீங்க இது வந்து கஷ்டம் அட்வான்டேஜ் இல்ல இது வந்து.
சரி கைஸ், ஓகே கைஸ், பாப்போம்
சிக்க பக்க பக்க
அடிங்க
இந்த
பிடி பிடி பிடி.
அடிக்கலாம் ஈஸியா.
மேட்ச்ல யார் வின் பண்ண போறாங்கன்ட்டு.
ஏய்!
ஐயோ
வந்த உடனே முதலில் நவீன் தலையை திருவி விட்டார் பிவிஎஸ்.
ஐயோ
நவீன் பூச்சிக்குட்டி எங்க இருக்கீங்க? வாங்க, ஏசுர தேடிட்டு இருக்காரு, வாங்க.
எங்கடி தங்கம் மெடிக்கிட்டு போட்டு வரண்டி தங்கம், நீங்க எங்கடி இருக்கீங்க?
உங்களுக்கு முன்னாடி தான் இருக்கிற தங்கம், வாங்க தங்கம்.
பாடக்கூடாது, ஒன் பாடக்கூடாது.
ஏதாவது அதில் ஆடுறா வாடா.
இப்படிதான் நான் சொன்ன ஒன் டேப் கூடாது.
ஒன்லி ஐத்தி பிடி தான் கைஸ். இவனடா புதுசா ரூல்ஸ் போடுறான். இது ஒன் டேப்ல இல்லடா, டபுள் டேப்டா.
ஐயோ
ஹேக் ஹேக் பண்றாது கைஸ்.
நான் கைஸ் நான் வந்து செஞ்சி ஹேக் வச்சிருக்கேன் கைஸ்.
சிம்பி ஹேக்.
இதுல வந்து ரீலோடே ஆகாது கைஸ். எதுனடா ரீகாயிலா?
யாருக்கு?
உண்மையிலே சூப்பர் தான், ஹேக்கு தான்
எவ்வளோடா? ஐநூத்தி தொண்ணூத்தொன்பதா நானூத்தி தொண்ணூத்தொன்பதாடா?
ப்ரோ. எட்நூறு ரூபா ப்ரோ, எட்நூறு ரூபா, எட்நூறு ரூபா கண்டுபிடிச்சிட்டோம்
ரூபாவா?
ப்ரோ, எனக்கு எனக்கு கூட ப்ரோ சென்சி.
ப்ரோ, கண்டுபிடிச்சிட்டோம்.
செஞ்சு தெரியும் தெரியுமாடா உனக்கு?
கைஸ், நவீன் கௌதம் தலையில திருடி புட்டார்.
நவீனோட ஏஜ் என்ன ப்ரோ? அவன் சிக்ஸ்த் படிக்கிறான் ப்ரோ. டிஎன் கிரி கேமிங்.
டீ எனக்கு கிரு கிருக்கனா?
ஏ கிறுக்குன்னு இல்ல, டிஎன் கிரி கேமிங், கிரி கிரி.
என்னடா பேரு இது?
ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு செகண்ட்ல உசுரே போச்சு ப்ரோ. ஐயோ, கவர்ல இருந்தனா.
கவர்ல இருந்தனா
ஐயோ கருமம், ஐயோ ப்ரோ. சிக்க பக்க சிக்க பக்க சிக்க.
வந்துட்டியா?
ஆ
இது ஏடபிள்யூமா?
ஆமா, டபுள் ஸ்னைப்பரு.
செல்லக்குட்டி தங்கம் வாங்கடி என் செல்லம்மா அம்முக்குட்டி புஜ்ஜுக்குட்டி. ஐயோ ஐயோ
போடு.
இப்ப இது இந்த பாருங்களேன் ப்ரோ, இப்ப இத பாருங்களேன். இப்ப நான் ஒரு இருங்க, நாளைக்கு எப்படி வரும்னு தெரியுமா?
ம்.
அந்த வேஸ்டடோட டெம்ப்ளேட் இருக்குல்ல,
ஆமா
ம்.
இப்ப நான் பேசுறத போட்டுட்டு வாங்கடி சொல்லு போட்ட உடனே நீங்க என்ன அடிச்சீங்களா?
ஆமா.
அடிச்ச உடனே போடுவாங்க பாருங்க. டன் டடடன் டன் டன்.
டன் டடன் டன் டடன். ஏய் பிஎஸ் ப்ரோ ஒன் டைம் பயங்கரமா அடிக்கிறாருல.
அந் இல்லையே,
ஆமா. இல்லையா?
நேத்தெல்லாம் ரோலக்ஸ் என்ன போட்டு பெரட்டிட்டு இருந்தான்.
சரி, நீங்க நீங்க ஒன் டாப் அடிங்க.
அவர் ஒரு பாட்டுக்கு
ஐயோ,
இல்ல
ஐயோ வந்துட்டானே.
ப்ரோ, ஒரு நிமிஷம். இல்ல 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 அந்த மாப்பிள்ள போல யாரும் இல்ல. இல்ல, இல்ல, சித்திரி புத்திரி வந்தா நல்ல கத்திரி வந்தா.
அழுத்திட்டான்டா அழுத்திட்டான்டா.
அழுத்திட்டான்டா.
ஆடிட்டே இருப்பேன் நான், ஆடிட்டே இருப்பேன்.
ஆட்டிக்கினே இருப்பியா?
ப்ரோ ப்ரோ இப்படிலாம் பண்ணாதீங்க ப்ரோ. ஆடிட்டே இருப்பேன், ஆடிட்டே இருப்பேன் நானு.
சரி வரியா? டெசர்டிகல் சேலஞ்ச் வச்சுக்கலாம்.
வ- வ- வரீங்களா?
வரியா? தலை திருவிக்கின்னு போயிடும், பரவாயில்லையா?
ஆ வாங்க பார்க்கலாம். ஆனா இங்க பாருங்க, ஆனா வந்து மறைஞ்சு மறைஞ்சு ஆ- ஆடக்கூடாது. Open to open.
Open to open வா guys. Open to open, open to open guys, open to open guys.
ஓகேவா?
பாப்போம், ரெண்டு பேர் கையிலயும் ரசிக்கல. ஏ, இங்க என்னது?
இங்க வா தம்பி, இங்க வா தம்பி, இங்க வா தம்பி.
இருங்க இருங்கடி செல்லம். ஐயோ வேணாம், நான் ஓவரா வாய் பேசினாதான் ஆச்சு. Bro okay, face to face start பண்ணலாம். இருங்க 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 இருங்க, ஃபேஸ் டு ஃபேஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் ப்ரோ. இருங்கன்னு சொன்னா நீ
இருங்க. ஏய் சரிடா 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 சரிடா. சரி சரி சரி. அடுத்த மேட்ச் நான் எனக்கு எப்படி தெரியும் நீ உட்காந்து? ஏய் நீ நீ உட்காந்துட்டேன்னு நினைச்சேன்டா, அதான் அப்பயே ஸ்டார்ட் பண்ண மாட்டோமே. சரி வா.
கைஸ் இதெல்லாம் தனம் கைஸ், இதெல்லாம் பாட்
வேற மன்னிச்சுக்கடா டேய், மன்னிச்சுக்கடா டேய், அப்பா ஓவரா பண்றாடா டேய், தெரியாம அடிச்சேன்டா நானு.
ஐயோ.
இருங்க, அந்த இதுக்கு வாங்க, அந்த கண்டெய்னர்லாம் இருக்கும்ல அங்க வாங்க.
ஆ க்ளூவால் போடலாமா போடக்கூடாதா?
இருங்க, ஒரே ஒரு க்ளோவால் போட்டுக்கோங்க. இருங்க, அந்த கண்டெய்னர் கிட்ட வாங்க, ஆனா அடிக்காம வரணும். இருங்க. ஆ இந்த பக்கம் ஒரே ஒரே ஒரு க்ளோவால் போட்டுக்கோங்க, ஓகேவா?
சரி, ரைட். ஆ
ஆ ஓகேடா.
இருங்க, அப்- உள்ளே இருங்க, உள்ளே இருங்க, உள்ளே இருங்க, உள்ளே இருங்க.
இங்கே இருக்குவா? ஆ இங்கே இருக்கிறேன். Okay
Two one start. The face to face round has begun.
வா.
பாப்போம். நவீன் துள்ளி துள்ளி அடிக்கிறான். அந்த போச்சு. ஐயோ
<laughs>
ப்ரோ நீங்க சென்சி வச்சிருக்கீங்க.
ஐயோ,
கைஸ் சென்சி இந்த சாட் கைஸ்.
சரி, இப்பெல்லாம் அந்த இது இது கிடையாது ப்ரோ. இப்பெல்லாம் அந்த இது கிடையாது, டெசர்டிகள் கிடையாது.
இப்போ எந்த எந்த ஈகிள் இப்ப?
உனக்கு என்ன கன் வேணும்? உனக்கு என்ன கன் வேணும் சொல்லு.
இப்ப வேணாலும் எடுத்து ஆடுங்க. அண்ணா ஆனா அந்த அண்ணா அண்ணா அந்த எம் ஃபைவ் நைன்டி மட்டும் எடுக்கக்கூடாது. M five ninety.
ஆ okay okay
நம்மளை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கானே.
சரி, நான் வந்து எஸ்கேஎஸ்ல ஆடுறேன், ஓகேவா?
ஆ ஓகே
அதுல ஈஸியா அடிச்சிடலாம் சொல்லிட்டு தானே ஓகேன்றா தெரிண்டா. டேய்
ப்ரோ, நீங்க நீங்க சென்சி ஹேக் வச்சிருக்கீங்க.
என்ன ஆடு பாம்பே. ஏ நம்ம ப்ரீவியஸ் நம்ம ஹரியானா பிராக்டிஸ் எடுத்து வந்திருக்காரு கைஸ், ஸ்லீப்பிங் ஷாட்லாம் அடிக்கிறதுக்கு.
கருமம், இந்த தாம்சன் வேற. சை
ப்ரீவியஸ் அதை ட்ரை பண்ணி பாரு, படுத்துட்டு அடிக்கிறதுக்கு மெடிக்கெட் போட்டு நான் ட்ரை பண்ணி பாரு.
முடிச்சு விட்டாங்க கைஸ். என்னடா என்னடா எம்பி ஃபார்ட்டில தலையில ஏற மாட்டேங்குது.
முடிச்சு விட்டாங்க. ஐயோ.
ப்ரோ, நான் இப்பெல்லாம் ரொம்ப லோ லோ ஆயிட்டேன் ப்ரோ.
என்னடா ஆயிட்டாலோ?
சரி நவீன், நீங்க இந்த மேட்ச் என்ன கண்ணு எடுக்கிறீங்க?
இந்த மேட்ச் நான் ஏதோ ஒரு கண்டுக்கிறேன் ப்ரோ. போங்க ப்ரோ, நான் இந்த மேட்ச்
டேய் டெசர்ட் டெசர்ட் டெசர்டிக்கல் தான் நவீனுக்கெல்லாம் பொழக்குது, பொல பொலன்னு பொழக்குது.
நீங்க நீங்க பிசில விளையாடுறீங்க, நான் போன்ல விளையாடுறேன்.
ஏ தம்பி, நானும் போன்ல தான் விளையாடுறேன். லைவ் பாரு, லைவ் பாரு. சும்மா கிடையாது.
ஓ ஏய் ஆமா ப்ரோ, நீ நீங்க சாம்சங் போன் வச்சிருக்கீங்க, நான் ரெட்மி வச்சிருக்கேன்.
ஆ அப்படி
எவ்வளவு அழகா சொன்னாங்க பாருங்க.
எகிரி அடிப்பான் பாரு. அப்ப
இருங்க இருங்க. ஓகே கைஸ் பாப்போம். ஐயோ
என்னடா சாவல, என்னடா சாவல?
ஐயோ
ப்ரோ ஏறிடுங்க ப்ரோ, ஏறிடுங்க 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 ஏறிடுங்க.
வேணாண்டா வேணாண்டா வேணாண்டா, பாவம்டா.
ஓ ப்ரோன் ஷாட்டா?
Prone shirt guys.
ஆமா பிவிஎஸ், இந்த மேட்ச்ல எங்களுக்கு வந்து நீங்க படுத்துட்டு தான் அடிக்கணும், படுத்துட்டு தான் அடிக்கணும்.
ப்ரோ உங்களுக்கு ஒரு challenge bro, challenge bro. Yes bro, உங்களுக்கு ஒரு
ஓகே.
ஆ
சேலஞ்சு. கிட்டக்க போய் ஏறி அடிங்க ப்ரோ, கிட்டக்க போய் ஏறி அடிக்கணும். வெறும் டெசர்ட் வச்சு அடிக்கணும். போங்க ஆடுங்க,
ஐயோ பாப்போம்.
கிட்டக்க போங்க, கிட்டக்க போங்க.
இது நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா போகும், அதான் நான் இதை சொன்னேன். பிஎஸ் கேமிங் பாப்போம் கைஸ். ஐயோ
ஐயோ தேவையில்ல, நம்ம இப்படி ஆடுவோம்.
போடு.
பொழந்துட்டான்டா. போடு கைஸ், சரியான சாட்.
மண்டை உடைஞ்சிட்டு.
ஐயோ நவீன் ஹேக்கர் இந்த Chat guys.
guys. Bro நான் ப்ரோ நீங்க தான் ப்ரோ ஹேக்.
இவனும் சென்சை போட்டானோ?
நல்லா உங்களை நேரே பார்த்துருக்கேன். சென்சி ஹேக் வச்சு ஆடுறீங்க
ஏன் ப்ரோ சென்சி போட்டானோ?
ஆ நவீன், நீ என்ன ட்ரெஸ் நீ என்ன ட்ரெஸ் வச்சிருக்க?
ப்ரோ. எனக்கு
என் ட்ரெஸ் தானே வச்சிருக்க? உனக்கு கொடுத்த ட்ரெஸ் தானே?
கிடையாது கிடையாது, மாறிடும். வெளில போனா மாறிடும்.
ஓ வெளியே போயிட்டியா?
இல்ல இல்ல வெளியே போனா மாறிடும்ல. அவங்க ஒன்ஸ் குரூப் விட்டு வெளியே வந்துட்டாங்க. அது ஆமா.
வா வா, எங்க இருக்க? வா வா, எங்க வரணும்?
நான் வெளியில வரல, நான் வெளியில வரல.
நவீன் உனக்கு உனக்கு ரைட் சைடுல வா. உனக்கு ரைட் ரைட் சைடுல.
என்ன
ஆ கரெக்டா தானே வரான். ஏ அங்க போ அங்க போ. ஆ ஓகே கைஸ் பாப்போம் நெக்ஸ்ட் மேட்ச். ஐயோ ஐயோ
பான்ஃபயர் போடுறீங்க ஏன்னா பான்ஃபயர். ஓய் wow
Wow wow wow wow wow wow wow.
நான்
Naveen எங்க பேச்சு?
ப்ரோ சேலஞ்ச் ப்ரோ, சேலஞ்ச் உங்களுக்கு ஒரே சேலஞ்ச்
கண்ண நவீன் கண்ணதாசக்கார குடி. ம் நவீன் பேரை சொல்லி ஊத்தி குடி.
ப்ரோ.
ம் ஆ என்னடா?
ப்ரோ இப்படிலாம் சொல்லாதீங்க.
ஏடபிள்யூ எடுத்து அடிங்க ப்ரோ, ஏடபிள்யூ எடுத்து அடிங்க. ஏடபிள்யூ டபுள் ஏடபிள்யூ சேலஞ்ச் உங்களுக்கு.
எனக்கு ஏடபிள்யூ புடிச்சு அடிக்க தெரியாது
அதுதான் சொல்றோம்.
ஆஹா அதுதான் உங்களுக்கு சேலஞ்சு, அதான் உங்களுக்கு சேலஞ்ச்.
எனக்கு சரியா.
நீங்க எடுங்க
வேணாம், இப்ப வேணாம்.
எடுங்க ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ.
இருடா, அடுத்த ரவுண்ட் வரும்போது தான் அதெல்லாம் பண்ணணும். இப்பயே ஜெயிக்க வைக்க கூடாதுடா.
ப்ரோ செத்துறாங்க ப்ரோ. அவ்வளவுதான் ப்ரோ. மெடிக்கெட் போட்டு பாருங்க, அவ்வளவுதான். அவனுக்கும் சேம் உங்களுக்கும் சேம் டேமேஜ். ஒன் டுவெண்ட்டி உங்களுக்கும் ஒன் டுவெண்ட்டி.
அவ்வளவுதாங்க. பாதி
நவீன் நவீன் மெடிக்கல் போட்டு போ.
எனக்கு
ஆ
ஆளுக்கு பாதி பாதி சுட்டுக்கணும் நாங்க ரெண்டு பேரும்.
எண்பது எண்பது பேச்சு
ஒரே நிமிஷம் ப்ரோ, ஒரே நிமிஷம்.
என்னாச்சு
அப்படியே நிக்கிறான் ப்ரோ. பேசு ப்ரோ, டக்குன்னு மண்டையில போட்டுருங்க.
நவீனே?
பேசு ப்ரோ, அப்படியே டக்குன்னு மண்டையில போட்டுருங்க.
ஏய் அவன் வந்து ஸ்ட்ராட்டஜிக்காரன்டா, நீ சும்மா கிடையாது. அவன் கிட்ட போனோடனே அப்படியே போட்டா மத்தியா போன மேட்ச் அது மாதிரி போட்டுருவான்.
ஏ நவீன் ஜோன்டா.
ஏய் ஜோன் வந்து ப்ரோ, வந்து ப்ரோ, ஜோன் வந்தானே வந்தான் ப்ரோ.
அப்பாடா.
தெரியும், அவன் திருட்டு நாய் அவன். வாடா டேய் திருட்டுக்குட்டி.
திருட்டு குட்டி
அவன் தான்டா பிவிஎஸ் கேமிங்கோட ஃபர்ஸ்ட் திருட்டுக்குட்டி.
அடி ப்ரோ. ஐயோ
ஐயோ கிட்ட வந்து அடிப்பானே.
நல்ல வாளு.
எம் டென் தான் ப்ரோ வச்சிருக்கேன். கொஞ்சம் ரேஞ்ச் தரும், கொஞ்சம் நீங்க பாத்தாடுங்க.
போடு.
டேட்டா விழுது guys.
Nice.
Okay okay, no problem bye. ஐயோ
Wow
No problem guys. P V S is here guys.
wow நான்
நான் வந்து தோல்வியை ஒத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் மேட்ச் நானே பாம்பு போட்டு சாவ போறேன்.
ஏய் வேணாம் வேணாம், அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஐயோ,
கடைசி வரைக்கும் பிவிஎஸ் கேமிங் பிவிஎஸ் கேமிங்கோட சப்ஸ்கிரைபர்னா கடைசி வரைக்கும் நின்னு போராடி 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 தோக்கணும்டா.
இங்க வா.
வெறும் டெசர்ட் மட்டும் ப்ரோ.
Guys, இவரு இவரு
பிஎஸ் ப்ரோ வெறும் டெசர்ட் மட்டும் வச்சாதீங்க ப்ரோ. வெறும் டெசர்ட்.
கைஸ்
கைஸ் நான் அடிச்ச ஆறு கில்லுமே வந்து பாத்தீங்கன்னா ஒன் டேப் தான். அடுத்து ரோலெக்ஸ், அடுத்து உனக்கு தான்.
ம் நானா? ஓகே ஃபைன் ஃபைன்.
நானும் நீயும் கபினி வந்துருச்சா பாரு.
எல்லாமே வந்துட்டாங்க, டிஸ்பிளே இருக்காங்க.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க அந்த அக்கா வந்துட்டாங்க. அக்கா வணக்கம்.
இப்ப அடுத்தது நவீனுக்கும் கபினிக்கும் மேட்ச் வைக்க இருப்பதா?
வந்துட்டாங்க.
ஐயோ
என்னாச்சு? ட்ரிபிள் நைனா?
ஏன்னா அவன் ஆஃப்லைன் போயிட்டான்னு நினைக்கிறேன். ஆஃப்லைன் போயிட்டான்னு நினைக்கிறேன். அடிக்காதீங்க. வால் இல்லையா
வால் இல்லையா? வால் இல்ல.
ப்ரோ?
இல்ல இல்ல, வாழ இருக்கு.
அடிச்சு ப்ரோ.
இந்தாங்க சுட்டுடுங்க. ஓபன் சேலஞ்ச் சுட்டுக்கோங்க. ஏய் இருக்குப்பா வாளு. இருங்க.
நீ இப்படி எல்லாம் சொல்லி என்ன அடிக்க தானே பாப்பா, போடா.
ஐயோ,
நீங்க வச்சுக்கோங்க.
ப்ரோ மண்டையில ஏமாச்சிருக்கான் ப்ரோ. ஓடி இருக்கு ஓடி இருக்கு. ஏமாச்சிட்டான் ஏமாச்சிட்டான்.
மண்டையில ஏம் வைக்கிறான் பாத்தியா, திருட்டு கபனாட்டி கைஸ்.
ஆ ஏமாச்சிட்டான். அவன் அடிக்க ப்ரோ வரான். அவன் அடிக்க தான் வரான். கண்ணை வந்து கீழே தள்ளி விட்டான். அட்ரா நவீன் அடி.
வாடா, ஏடபிள்யூல அடிக்கிறேன்டா.
சுடுங்க சுடுங்க.
ஹெல்த் ஹெல்த் போட்டுக்கோ.
நான் எப்படி தான் போறேன். இந்தாங்க ஸ்ட்ரைட்டு தான் நிக்கிறேன். சுடுங்க. இந்தாங்க சுடுங்க. இந்தாங்க.
அப்பயும் அடிக்க மாட்டேங்கிறாரு. பிஎஸ் ப்ரோ அடிக்க ப்ரோ.
நான் வேணும்னே தான் அடிக்கல, ஆல்ரெடி ஒன் ஃபிஃப்டி கொடுத்துட்டேன்டா. ஐயோ
செத்துட்டான்.
எனக்கு தெரியும் கைஸ் நான் சாவ போறேன்ட்டு.
சரி ஓகே கைஸ், நல்ல கேம் பிளே.
நோ ப்ராப்ளம்.
நவீன் வந்து பார்த்தோன்னா மாசா ரெண்டு ஒன் டேப் அடிச்சான். அதுலயே வந்து பார்த்தோன்னா அவன் பயங்கரமான ஒரு பிளேயர் நிரூபிச்சு காமிச்சிட்டான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கைஸ் நான் ஒரு பாட்டு.
நவீனுக்கு அடுத்த மேட்ச்ல வந்து பார்த்தோன்னா பயங்கரமான.